திருச்சி அருகே பிரபல ரவுடியை காலில் சுட்டுப் பிடித்த போலீசார் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆங்கூரி வாகூசி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் நவீன்குமார் இருவரும் ஆதிக்குடியைச் சேர்ந்த ராஜா என்று கலைக்குடி ராஜாவும் நண்பர்கள் ஆனால் இருவருக்கும் அடிக்கடி ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக இருவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு நவீன் கலைக்குடி ராஜா மற்றும் அவரது நண்பர்கள் லால்குடி மதுபான கடை அருகே மது அருந்து கொண்டிருந்தனர் அப்போது நவீனரும் ராஜாவுடன் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக அவரது நண்பர்கள் சேர்ந்த நவீனம் வெற்றி படுகோல் அடைந்த நவீன்குமாரை மீட்டு நான்கு அரசு மருத்துவமனைக்கு அங்கிருந்தவர்கள் சிலர் கொண்டு சென்றனர் அங்கு அவருக்கு முதலீடு அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருச்சியிலே நூற்றி ஏழு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டார் ஆனால் செல்லும் வழியிலேயே பரிமாற்ற குறித்து லால்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து நேற்று காலை ஆம்பர் பகுதியை சேர்ந்த கலைமுறை ராஜாவின் ஸ்ரீநாத் கைது செய்தனர் மேலும் முக்கிய குற்றவாளியான கலைமுறி ராஜாவை போலீசார் வலைமூசி தேடி கொண்டனர் இந்நிலையில் கலைமுறி ராஜா திருச்சி அடுத்த சிறுமனூர் காப்பு கடவுளில் மறைந்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் பிடித்து இன்று காலை அங்கு சென்றுள்ளனர் அப்போது அவர் போலீசாரை திடீரென தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளார் இதனால் போலீசார் தற்காப்பு தொடர்பாக அவரது வலது துப்பாக்கி அச்சுறுத்தியுள்ளனர் இதில் காயம் இருந்த கலைஞர் ராஜாவை உடனடியாக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர் அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இந்த சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட கலைப்புலி ராஜா மீது பல வழக்குகள் உள்ளதாகவும் ரவுடி பட்டியலில் அவரது பெயர் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது கருடா வாய்ஸ்